தீபாவளி பண்டிகை நாளை கொண்டாடப்பட உள்ள நிலையில் madurai மாநகரில் இறுதிக்கட்ட விற்பனை விறுவிறுப்படைந்துள்ளது. தீபாவளி பொருட்களை வாங்குவதற்கு மாசி வீதிகளில் பொதுமக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. தீபாவளி பண்டிகை குறித்து நமது செய்தியாளர் சல்மான் தரும் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். வணக்கம் சல்மான், தற்போது தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு விற்பனை விறுவிறுப்பாக இருப்பதாகவும் மக்கள் கூட்டம் அந்த பகுதியில அலைமோதுவதாகவும் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்து முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
எல்லாம் வாங்கிட்டு போட்டா மக்கள் வந்துகிட்டு இருக்காங்க. விளக்கத்தூளே நிறைஞ்சிரும், ஃபுல்லா நிக்குது.
தீபாவளி பண்டிகை நாளை கொண்டாடப்பட உள்ள நிலையில் இறுதிக்கட்ட விற்பனையானது தீவிரமடைந்திருக்கிறது.
கொஞ்சம் கவனமா உங்க குழந்தைகளை பாத்துங்க, தெருக்களை பாத்துங்க. உங்களால கூட்டம் வந்துட்டா
குறிப்பாக மதுரையிலுடைய பிரதான பகுதியாக பஜார் பகுதி என்று சொல்லக்கூடிய தெற்கு மாசி வீதி, கீழமாசி வீதி உள்ளிட்ட பகுதிகளில் அதிக அளவிற்கு பொதுமக்கள் வருகை தர தொடங்கியிருக்கிறார்கள்.
பத்திரமா பாத்துங்க. இந்த கழுத்துல நகையெல்லாம் போட்டு வந்துருக்கீங்க, நகையெல்லாம் பத்திரமா பாத்துக்கோங்க.
madurai மட்டுமல்லாமல் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய பெரிய பஜார் பகுதி என்பதால் madurai இல்லாமல் ராமநாதபுரம், சிவகங்கை, தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் பொதுமக்கள் வருகை தந்திருக்கிறார்கள். தீபாவளி பண்டிகை நாளை கொண்டாடப்பட உள்ள நிலையில் இந்த இறுதிக்கட்ட நாள் விற்பனை என்பது சாலையோர வியாபாரிகளுக்கான நாள் என்று சொல்ல வேண்டும். அப்படியாக சாலையோர வியாபாரிகளுக்கான நாளான இந்த விற்பனையானது நடைபெறும். குறிப்பாக வீட்டு உபயோகப் பொருட்களான பாய், தலகணை, விரிப்பு உள்ளிட்ட பொருட்களும் அதே போன்று அந்த போர்வை உள்ளிட்ட பொருட்களும் விற்பனை செய்யப்படும். அதே போன்று தெற்கு மாசி வீதி பகுதியை பொறுத்த மட்டிலும் நகை மற்றும் ஜவுளி பொருட்களும், கீழமாசி வீதியை பொறுத்த மட்டிலும் வீட்டு உபயோகப் பொருட்கள், மளிகை பொருட்கள் போன்றவையும் விற்பனை செய்யப்படுகிறது. அதே போன்று கீழவாசல், காமராஜர் சாலை ஆகிய பகுதிகளில் சில்வர் பாத்திரங்களும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தொடர்ந்து இந்த சுற்று வட்டார பகுதி முழுவதிலுமே மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய நான்கு மாசி வீதிகள், கீழ மாசி வீதி, அதே போன்று கீழவெளி வீதி, அதே போன்று பத்து தூண், விளக்கு தூண் உள்ளிட்ட பகுதிகளிலும் தொடர்ந்து காலை முதலாகவே பொதுமக்கள் ஆர்வமுடன் பொருட்களை வாங்குவதற்காக வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். பாதுகாப்பை பொறுத்த மட்டிலும் முன்னூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் தொடர்ந்து பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். நூறுக்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்கள் மூலமாக பொதுமக்களின் நடமாட்டமானது கண்காணிக்கப்பட்டு வருகிறது. மேலும் மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை இந்த பகுதிக்கு நேரடியாக வந்து பாதுகாப்பு பணிகள் குறித்து தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். மதுரையை பொறுத்த மட்டிலும் madurai மாநகர் இந்த விளக்குத்தூண் மற்றும் மாசி வீதிகள் சுற்றியுள்ள பகுதிகளில் தான் தீபாவளி விற்பனைக்கு அந்த செய்யக்கூடிய அனைத்து தொழிலாளர்களும் madurai மட்டுமல்லாமல் பல்வேறு வடமாநிலத்தை சேர்ந்த தொழிலாளர்களும் இந்த பகுதிக்கு விற்பனை செய்வதற்காக வருகை தருவார்கள். குறிப்பாக இறுதி நாள் என்பது சாலையோர வியாபாரிகளுக்கான விற்பனை அதிக அளவிற்கு நடைபெறும் என்றால் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு அவர்கள் காத்திருக்கிறார்கள். தொடர்ந்து கால சூழல் என்பது காலை முதலாக வெயிலின் தாக்கம் பெரும்பாலும் இல்லாத சூழலில் இரண்டு நாட்களாக எந்தவித மழையும் இல்லாத நிலையில் மிகுந்த மகிழ்ச்சியோடு சாலையோர வியாபாரிகளும் விற்பனை செய்து வருகிறார்கள். madurai மாநகரை பொறுத்த மட்டிலும் குறைந்த விலையில், அதாவது குண்டூசி முதல் நகை வரைக்குமாக ஒரே இடத்தில் கிடைக்கும் என்பதால் பொதுமக்கள் ஆர்வமுடன் வருகை தர தொடங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக நூறு ரூபாய்க்கு கூட சட்டைகள், சேலைகள் எல்லாம் கிடைக்கும் வகையிலான சாலையோர வியாபாரம் நடைபெறும் பகுதி என்பதால் அதிக அதிக அளவிற்கான பொதுமக்கள் வருகை தர தொடங்கியிருக்கிறார்கள். இந்த கடைசி நாள் விற்பனை என்பது சாலையோர வியாபாரிகளுக்கான மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த வியாபாரம் என்பதால் மிகுந்த ஒரு மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். தற்பொழுது நீங்க இந்த நேரடியாக தீபாவளி விற்பனை நடைபெற்ற பகுதிக்கு வந்திருக்கீங்க. எப்படி கூட்டம் இருக்கு? வியாபாரம் பொருட்கள் எல்லாம் எளிதா கிடைக்குதா?
எல்லாமே கிடைக்குது சார். இங்க ரொம்ப நல்ல ஒரு ஃபெஸ்டிவல் சீசன் மாதிரி தெரியுது. And all the sellers over here, A to Z products, items, பொருட்கள் எல்லாமே, தேவையான பொருட்கள் எல்லாமே கிடைக்குது. அண்ட் ஹியூஜ் டிஸ்கவுண்ட். எது எந்த பொருள் எடுத்தாலும் ஹியூஜ் டிஸ்கவுண்ட் கிடைக்குது. இ- யாராவது மிஸ் பண்ணிட்டீங்கன்னா huge miss, I would say, for this particular festival. And I wish I wish to request everybody to come and visit this particular place for doing the shopping. And happy Deepavali to all of you.
இப்போ ஆன்லைன்ல எல்லாம் சேல்ஸ் நடக்குது நிறைய பொருட்கள். இந்த மாதிரி ரோட் சைடு வியாபாரிகளுக்கு இந்த மாதிரி டைம்ல தான் ஒரு சான்சஸ் கிடைக்கும். நீங்க என்ன ரெக்வெஸ்ட் பண்றீங்க?
என்னோட சின்சியர் ரிக்வெஸ்ட் என்னன்னா, online online has its own benefits, but வந்து இந்த மாதிரி face to face negotiations, conversations, அந்த ஹியூமன் கனெக்ட் வந்து இன் பர்சன் வரும்போது தான் வருது. ஃபார் எக்ஸாம்பிள், நாங்க வந்து அஹ், வாங்கும்போது நான் நான் ஒரு கர்நாடிக் மியூசிக் வோக்கலிஸ்ட். நான் அது சொல்லும் போதே செல்லர்ஸ்க்கு வந்து, ஓ அப்படியா, நீங்க பாட்டு பாடுவீங்களா, எந்த மாதிரி பாட்டு பாடுவீங்க, சினிமா பாட்டா, டிவோஷனல் மியூசிக்கா, கர்நாடிக் மியூசிக்கா, எப்படி, அந்த அந்த எக்ஸ்ட்ரா கான்வர்சேஷன்ஸ் வந்து that is building a rapport and that is that is creating some kind of a empathy with the with the person also. That human connect is very important in this artificial intelligence era, I would say. So these kind of uh, instances has to happen more and more frequently and in more places in India. அதுதான் நான் நான் எதிர்பார்க்கிறேன்.
நீங்க மத்த இடத்தை விட இங்க உள்ள பொருட்கள் எல்லாம் எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப I think I have not seen இந்த மாதிரி ஒரு பிக் மார்க்கெட் நான் பார்த்ததில்ல sir. I I was born and brought up in Kerala. கேரளாவுல ரொம்ப மார்க்கெட்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா இந்த மாதிரி ஒரு பெரிய லெவல்ல, ஹியூஜ் கிலோமீட்டர்ஸ் அண்ட் கிலோமீட்டர்ஸ் லெவல்ல வந்து எல்லா பொருட்களும் கிடைக்கிற மாதிரி ஒரு விழா நான் பார்த்ததில்ல. ரொ- மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எஸ்பெஷலி பெங்களூர்ல இருந்து வந்து இப்போ ம- madurai Meenakshi தரிசனம் பண்ணிட்டு இன்னைக்கு திருச்சி போறேன். அப்புறமா திருப்பதி தரிசனம் இருக்கு. அப்படி பண்றது ரொம்ப பெரிய ஒரு பாக்கியமா அஹ், நினைக்கிறேன். So this is really good and nice experience. Thank you, thank you, thank you.
நீங்க இப்ப நேரடியா இந்த மாதிரி தீபாவளி பர்ச்சேஸ் பண்ற இடத்துக்கு வந்திருக்கிறீங்க. இங்க உள்ள பீப்புள்ஸ் எல்லாம் பாக்குறப்ப எப்படி இருக்குது?
ரொம்ப நல்ல ஃபீலிங்கா இருக்குது. இங்க ரொம்ப நல்ல ஆ- ஆள் கூட்டம் இருக்குது, டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குது, சேல் இருக்குது, ரொம்ப வெரைட்டிஸ் இருக்கு. It's very good. Very happy Diwali to all of you.
நிச்சயமாக இந்த madurai மட்டுமல்லாமல் தமிழகம் தாண்டி பல்வேறு கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த மக்களும் கூட இந்த பகுதிக்கு நேரடியாக madurai மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூட ஒரு ஒரு நாளாக இன்றைய தினம் இருக்கக்கூடிய நாள். ஏனென்றால் சாலையோர வியாபாரிகள் தான் இன்றைய தினம் பிரதானமான ஒரு விற்பனையை நம்பி இருப்பார்கள். கடைசி நாள் விற்பனை என்பது அவர்களுக்கான விற்பனையாக இருக்கும். அதே போன்று கடைசி நாளில் ஊதியம் பெறக்கூடிய ஏழை எளிய தொழிலாளர்கள், நடுத்தர வர்க்கத்தினர் தான் இந்த நாளில் வந்து அவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குவார்கள். அவர்களுக்கு தேவையாக இருக்கக்கூடிய நூறு ரூபாய் முதல் மூவாய் மூன்றாயிரம் ரூபாய் வரைக்குமாக ஒவ்வொரு விதமான விலை அடிப்படையிலும் கூட எளிதாக பொருட்கள் கிடைக்கக்கூட பகுதியாக இந்த பகுதி இருப்பதால் பொதுமக்கள் காலை முதலாகவே ஆர்வமுடன் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல காவல்துறையினரும் தொடர்ந்து பாதுகாப்பு பணிகளை அளித்து வருகிறார்கள்.
மதுரையிலிருந்து கள நிலவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சல்மான்.